சின்ன பொண்ணு, லக்ஷ்மி அக்கா எங்க?
லக்ஷ்மி அக்கா வந்து கொஞ்சம் பிளேட்ஸ் எல்லாம் வேணும்ன்ட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க, எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
ஏ சின்ன பொண்ணு, நம்ம கடை வச்சு 3 மணி நேரம் ஆச்சு, ஒரு கஸ்டமர் கூட காணுமே.
கடை வச்ச உடனே கஸ்டமர் வேணும்னு எதிர்பார்க்கக்கூடாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்.
சின்ன பொண்ணு, பிளேட் கொண்டு வந்திருக்கேன், எடுத்து வச்சுக்கோ.
ஆங்க்கா.
அக்கா வந்துட்டீங்களா? இது ஒரு மாதிரியா இருக்கா, கஷ்டமா இருக்கா? எதுக்கு கஷ்டப்படுற? நான் சொல்றேன். என்ன ரோசி? இல்லை, எனக்கும் ராஜி அக்காவுக்கும் ஒரே கஷ்டம். எதுக்கு உங்க ரெண்டு பேருக்கு ஒரே கஷ்டம்? இல்லை, நம்ம கடை வச்சு 3 மணி நேரம் ஆச்சு, ஒரு கஸ்டமரை கூட காணோம். அதுதான். நீங்கள் ரெண்டு பேரும் பசியோட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க. அக்கா, வியாபாரம் ஆகாம நாம எப்படி ஃபஸ்ட் சாப்பிட்றது? அதை பற்றியெல்லாம் நீ ஒரு கவலையும் பட வேணாம், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட். அக்கா ஒரே பிளேட் போதும்க்கா, ரெண்டு பேரும் இதுல சாப்பிட்றோம்.
சாம்பார் ஊற்றவா?
வேண்டாம் சின்ன பொண்ணு, சட்னியில சாப்பிட்டுக்கிறோம்.
லக்ஷ்மி அக்கா, நான் உங்களுக்கு ஒரு 2 இட்லி போடவா?
வேண்டாம் சின்ன பொண்ணு, எனக்கு ஒன்றும் பசிக்கல, நீ சாப்பிடு சின்ன பொண்ணு.
இல்லைக்கா, இன்னைக்கு நான் விரதம்.
சட்னி இது சூப்பராக இருக்குக்கா. சரி, ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வீட்டுக்கு போயிட்டு வாங்க. சரிக்கா.
ஏன்க்கா அவங்க 2 பேரும் வீட்டுக்கு போக சொல்லிட்டீங்க?
அவங்க இங்கே நின்றுட்டு ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க, அதனால தான் வீட்டுக்கு போக சொன்னேன்.
அதுவும் சரிதான். என்னம்மா புதுசாக டிஃபன் கடை ஓப்பன் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
தாத்தா இட்லி வைக்கவா தோசை வைக்கவா, என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஒரு பிளேட் இட்லி கொடுங்கம்மா.
இந்தாங்க ஐயா, சாப்பிடுங்க ஐயா.
எவ்வளோம்மா இட்லி?
30 ரூபா கொடுங்க ஐயா.
இந்தாங்கம்மா. சரி வரேம்மா.
ஐயா, எங்கள் பக்கத்தில் டிஃபன் கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க ஐயா.
சொல்கிறேம்மா, கண்டிப்பாக சொல்கிறேன். டேஸ்ட் நல்லா இருக்குது, இதே மாதிரி பண்ணுங்கள், கஸ்டமர்ஸ் எல்லாரும் உங்களுக்கு கடிப்பாங்க.
நன்றி ஐயா. லக்ஷ்மி வாங்கம்மா, வாங்க வாங்க. இட்லி சாப்பிட்றீங்களா தோசை சாப்பிட்றீங்களா? இட்லியே கொடுமா. சின்ன பொண்ணு சீக்கிரம் எடுத்து கொடு.
ஆக்கா உடனே தரேங்க்கா. இந்தாங்க்கா.
இந்தாங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. இந்த லக்ஷ்மி காசு வாங்கிக்கோ. அம்மா 50 ரூபா கொடுத்துருக்கீங்க, 20 ரூபா சேஞ்ச் இல்லை, அப்புறமா வாங்கிக்கிறீங்களாம்மா? இருக்கட்டும் வைமா, நான் வாங்கிக்கிறேன்.
பாட்டிம்மா, வீட்டு பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் சொல்லுங்கள் பாட்டிம்மா, டிஃபன் கடை வச்சுருக்கோன்னுட்டு எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிட சொல்லுங்கள்.
சொல்கிற சின்ன பொண்ணு.
லக்ஷ்மி சின்ன பொண்ணு.
சொல்லுங்க ரவீனு, என்ன சாப்பிட்றீங்க?
இல்லைம்மா, இங்கே எதுவும் சாப்பிடல. எனக்கு ஒரு 20 இட்லி பார்சல் பண்ணி கொடுத்துருங்கம்மா. ஒன்லி 2 மினிட்ஸ்னா கடை கடை உங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்றேன். வெறும் டிஃபன் மட்டும்தான் வைக்க போகிறீங்களா இல்லை லஞ்சு வைக்கிறீங்களாம்மா? அண்ணே, இப்போதைக்கு நாங்கள் டிஃபன் மட்டும்தான் வச்சுருக்கோம். மற்றவங்கெல்லாம் கஸ்டமர்ஸ் எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணலான்னு இருக்கோண்ணா.
ஆ சரி சரிம்மா, ஃபஸ்ட்டு நீங்கள் டிஃபன் மட்டும் வைங்க. கஸ்டமர் எப்படி வராங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிளான் பண்ணுறது தான் ரொம்ப புத்திசாலித்தனம். சரிங்கம்மா.
என்ன சின்ன பொண்ணு லக்ஷ்மி, ரெண்டு பேரும் டிஃபன் கடை வச்சிருக்கீங்களா? Super super. எப்பவுமே கடை சாப்பாடு வாங்கி சாப்பிடும்போது எங்களையே பார்த்து திட்டுவீங்க, கடை சாப்பாடு சாப்பிட வேணாம்னு சொல்வீங்க. ஆனா இன்னைக்கு எங்க கடை கூட்டிட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்க்கா. கடை சாப்பாடு வேண்டான்னு தான் சொல்வேன், ஆனா நீங்க ஆக்கின சாப்பாடு எப்படி கடை சாப்பாடு ஆகும்? வீட்டு சாப்பாடு மாதிரி நல்லா சுத்தமா நல்லா பண்ணிருப்பீங்கல்ல. ஆண்டி அது மட்டும் இல்ல, எங்க வீட்டுல இன்னைக்கு சாப்பாடு அம்மா ஆக்கல. நான் ஸ்கூல் போக மாட்டேன்னு சொன்னதால எனக்கு இங்க டிஃபன் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க.
சரி குட்டி பையா, உனக்கு ஒரு பிளேட் இட்லிக்கு வைக்கவா?
சும்மா பேசாதீங்க, கொடுங்க சீக்கிரம். அடடா, பார்க்கும் போதே நாக்குல எச்சி ஊறுதே. எவ்வளோ ஆச்சு லக்ஷ்மி? 30 ரூபாய் கொடுங்கக்கா. இந்த லக்ஷ்மி அக்கா, எங்க கடைக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தா எங்க கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறத சொல்லுங்கக்கா. சொல்றேன் லக்ஷ்மி, கண்டிப்பா சொல்றேன். ஆண்டி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, என் கிளாஸ்மேட்ஸ்க்கு எல்லாருக்கும் உங்க டிஃபன் கடை இங்க இருக்கிறது நான் சொல்றேன். எல்லாரையும் நாளைக்கு கூட்டிட்டு வந்துடுறேன், சரியா? சரி குட்டி பையா. இவன் விட்டா இன்னைக்கெல்லாம் பேசிட்டே இருப்பான் ஸ்கூல் போகாம. சரி சரி, நான் இவனை கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துடுறேன். சரிக்கா, போயிட்டு வாங்க. என்னக்கா ஆளுங்க ஏதாச்சும் வந்தாங்களா?
பூனை தெளிச்சி, நீ ரொம்ப வருத்தம்லாம் படாத சரியா? கஸ்டமர்ஸ் இன்னைக்கு வந்து நல்லாவே வந்திருக்காங்க, வருத்தப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை சரியா? நீங்கள் ரெண்டு பேரும் வருத்தப்படாம அமைதியாக கடையை பார்த்துக்குங்க.
லக்ஷ்மி அக்கா, வண்டி பக்கத்துல எல்லாம் முள்ளு முள்ளா இருக்குக்கா. நானும் பிங்கி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிடுறோம்க்கா. சரி ராஜி, ரெண்டு பேரும் க்ளீன் பண்ணுங்க. என்ன செல்வி இவ்வளோ லேட்டா வர? கடை ஓப்பன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது? எவ்வளோ நேரம்னா எனக்கு என்னக்கா, நான் என்ன கடையில் வேலை செய்யறதுக்கா வந்திருக்கேன்? சும்மா பார்க்கறதுக்கு தானே. இப்போ வந்தது ஒன்றும் தப்பு இல்லை. ஓ ராஜி, ஏ பிங்கி, ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க அங்க முள்ள உட்காந்துட்டு? ஓ முள்ளு க்ளீன் பண்றீங்களா? பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, இதுதானே பிஸ்னஸ். நம்ம இடத்துல நாம க்ளீன் பண்றோம், இதுல என்ன தப்பு இருக்கு? ஓ இந்த மைதானம் உங்க இடம், அதான் க்ளீன் பண்றீங்க.
ஏ கோல்முட்டி, வந்ததும் வராததும் எதுக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்க?
எதுக்கு சார் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? அவங்களுக்கு மனசு கஷ்டப்படாதா? ஏதோ பாவன்ட்டு உங்களை பார்க்க வந்தேன், ஓவரா பேசுறீங்க. ஆ நான் போறேன்.
ஏ கோல்முட்டி, முதல்ல கிளம்புடி ஃபர்ஸ்ட் நீ.
பாத்தியா லட்சுமி அக்கா, அந்த செல்வி எப்படி பேசுறான்ட்டு? அவளை பத்தி நமக்கு தெரிஞ்சது தானே, விட்டு தள்ளுங்க.
இங்க பாரு பூனை தெளிச்சி, நீ சும்மா வருத்தப்படாத சரியா? அவங்க யார் என்ன வேணா சொல்லிக்கிட்டு போட்டோம், நாம சுயமா ஒரு தொழில் செய்யறோம். யார் என்ன சொல்றது இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்ம முன்னேற பாதையை நோக்கி போயிட்டே இருக்கணும் சரியா? எதை பத்தியும் கவலையே படக்கூடாது. லக்ஷ்மி அக்கா, சரி வியாபாரம் எல்லாம் முடிஞ்சது, வீட்டுக்கு கிளம்பலாமா?
சரி சின்ன பொண்ணு, கிளம்பலாம்.
சின்ன பொண்ணு காலையிலேருந்து நின்றுட்டே இருக்கல்ல, கொஞ்ச நேரம் உக்கார் சின்ன பொண்ணு. அது வேற விரதம் வேற இருக்க, சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை. சின்ன பொண்ணு பாலாச்சும் ஒரு டம்ளர் சூடு பண்ணி குடிக்கலாம்ல. சரி, நான் சூடு பண்ணி கொண்டு வருவா.
அக்கா, நான் காலையில சொல்லியிருக்கேன்ல, இன்னைக்கு ஃபுல் டே நான் விரதம் தான் இருக்க போகிறேன். சாயங்காலம் 6 மணிக்கு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நான் விரதத்தை முடிச்சுக்கிறேன்க்கா.
சரி சின்ன பொண்ணு, காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டே இருக்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோமா.
அக்கா, எனக்கு ஒரு யோசனைக்கா. அக்கா, காலையில் வந்து ரவி என்ன சொன்னார்ல, மதிய சாப்பாடு போடுறீங்களான்னுட்டு. நாம மதிய சாப்பாடு ரெடி பண்ண நல்லா இருக்கும்லக்கா?
நல்லா தான் இருக்கும் சின்ன பொண்ணு. இப்போ கொஞ்ச நாளைக்கு நம்ம காலையில மட்டும் போடுவோம். வியாபாரம் எப்படி போகுதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் எப்படி கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். கொஞ்ச நாள் ஆகட்டும், அவசரப்பட வேணாம். பொறுமையா மதிய சாப்பாடு பார்த்துக்கலாம்.
அப்படியாக்கா? சரி, நீங்கள் சொல்கிறது சரிதான்.
இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, வியாபாரம் நல்லபடியா ஆயிருக்கு.
ஆமாம் பூனை தெளிச்சி, வியாபாரம் இன்னைக்கு நல்லதாக போச்சு. முதல் நாள் எப்படி இருக்குமோ நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக போச்சு. தொடர்ந்து இப்படியே போகணும்.
ஆமா, செல்வியில் அப்படி பேசும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். இப்போ கொஞ்சம் நல்லா போனதாலதான் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. ராஜி ரோசி ரெண்டு பேருக்கும் ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. ஒரு நாள் வியாபாரம் நடக்கும், ஒரு நாள் நடக்காது. அதுக்கெல்லாம் நம்ம வருத்தப்படக்கூடாது. பொறுமையா இருந்து நம்ம வியாபாரத்தை கவனிக்கணும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும், சரியா? இன்னைக்கு எப்படியும் நல்ல வேலை நடந்துருச்சு வியாபாரம். ஒரு வேளை நடக்கலன்னா கூட நம்ம மனசை தளர விடக்கூடாது. தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருந்தோம்னா ஒரு நாள் கண்டிப்பா நமக்கு நல்லது நடக்கும். ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். சரி லட்சுமி அக்கா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஆமாக்கா, நானும் கிளம்புறேன். ஆ சரி சரி, இருங்க, நான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. அப்புறமா 3 பேர் சேர்ந்தே கிளம்புவோம். சின்ன பொண்ணு, இதோட நம்ம வேலை முடிஞ்சிடல. சாயங்காலத்துக்கு நான் வரேன். நம்ம என்ன மளிகை சாமானை வாங்கணும், எது செய்யணும் அப்படிலாம் கொஞ்சம் பேசி ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம், சரியா? நான் வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் என்ன எது இருக்கு எது இருக்குன்னு எல்லாம் பார்த்து செஞ்சு வச்சுட்டு வந்துடுறேன், சரியா?
பூனை தெளிச்சி, ராஜி அக்கா, நீங்களும் வந்துருங்க, சரிங்களா?
வரேன் வரேன் சின்ன பொண்ணு.
வணக்கம் உறவுகளே. ஹோட்டல் பிஸ்னஸ் ஃபர்ஸ்ட் நாள் நல்லபடியாக போயிட்டுருக்கு. எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
உங்களுக்கும் பிஸ்னஸ் பண்ணுறது பிடிக்கும்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. எங்க எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செல்வி பண்ணது தப்புன்னு நினைச்சீங்கன்னா எங்க வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோவை நாங்கள் தொடர்ந்து பண்ணோன்னா எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.